Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி திருக்கல்யாணம் அன்று செய்ய வேண்டிய தானம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த காலத்தில் திருமணம் செய்வது என்பது ஃபேஷனாக மாறிவிட்டது. திருமணமும் ஒரு விளையாட்டாக மாறிவிட்டது. திருமணத்திற்கு பிறகு ஒரு சில மாதங்களிலேயே விவாகரத்து, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இல்லை, கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது, இது போன்ற பிரச்சனைகள் வந்துவிடுகிறது. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி பிரிவு மிகவும் ஒரு சர்வசாதாரணமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீர, கணவன் மனைவி ஆயுள் முழுவதும் ஒன்றாக வாழ, மனைவிக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெற நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். திருமண வயதில் இருக்கும் உங்களுடைய பெண் குழந்தைக்கு சீக்கிரம் திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நாளைய தினம் மே மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெற இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு நாளைய தினம் கல்யாணம். மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாண வைபவம் என்றும் இதை சொல்லலாம். கோடான கோடி தேவர்கள் ஆசீர்வாதம் செய்ய இந்த திருக்கல்யாணம் பல லட்ச பக்தர்களுக்கு முன்னால் நடக்கும். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் வேண்டுதல்களும் நம்முடைய குடும்பத்திற்கு பல வகையில் நன்மையை கொடுக்கும். அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நாளைய தினம் கட்டாயம் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு தாளம்பு குங்குமம் வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப இந்த குங்குமத்தை நீங்கள் பதினோரு பேருக்கு தானம் கொடுக்கலாம், அல்லது இருபத்தோரு பேர், ஐம்பத்தி ஓரு பேருக்கு கூட தானம் கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். குறைந்தபட்சம் ஐந்து பேருக்காவது நாளைய தினம் நீங்கள் தாளம்பு குங்குமத்தை வாங்கி அம்மன் கோவிலுக்கு எடுத்து சென்று அம்மன் பாதத்தில் அந்த குங்குமத்தை வைத்து அர்ச்சனை செய்து மீண்டும் வாங்கிக் கொள்ளுங்கள். கோவிலுக்கு வரும் பெண் பக்தர்களுக்கு இந்த குங்குமத்தை உங்கள் கையால் தானம் கொடுக்கும்போது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். ஓம் கலீம் மீனாட்சி தாயே போற்றி ஓம் இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி குங்குமத்தை கையில் வைத்து வேண்டிக் கொண்டு வேண்டுதலை மீனாட்சி அம்மனிடம் சொல்லி இந்த குங்குமத்தை தானம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் பலிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த விரிசல் சரியாக வேண்டும் என்று மனைவி இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுடைய பெண் பிள்ளைக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியோடு சேர வேண்டும் என்று நினைத்துமே குங்குமத்தை வாங்கி ஒரு அம்மன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம், தவறு கிடையாது. முடிந்தால் திருமணம் ஆகாத உங்களுடைய பெண்ணின் கையால் இந்த குங்குமத்தை தானம் கொடுப்பது சிறப்பு. சீக்கிரம் உங்களுடைய பெண்ணுக்கு நல்ல கணவன் அமைய இது ஒரு சிறப்பான பரிகாரம். நாளைய தினம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் இந்த தானத்தை செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் எந்த அம்மன் கோவிலுக்கு சென்று வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.